வணக்கம். RED NEWS விரைவு செய்திகள். ஆத்தூர் மக்களின் உயிரை ஆபத்தில் ஆழ்த்தும் தெருநாய்கள், அதிகாரிகள் கை கட்டி நிற்பது ஏன்? செப்டம்பர் 8. சேலம் மாவட்டம் ஆத்தூர் நகரின் 33 வார்டுகள் முழுவதும் தெருநாய்கள் அச்சுறுத்தலாக்கி வருகின்றன. உடையார்பாளையம், புதிய பழைய பேருந்து நிலையம், ராணிப்பேட்டை, காந்திநகர், ஜோதிநகர், அரசு பொது மருத்துவமனை, வட்டாட்சியர் அலுவலகம், கடைவீதி, கோட்டை, முல்லைவாடி, கொல்லம்பட்டறை, வ.உ.சி.நகர், அம்பேத்கர் நகர், காக்காபாளையம், மந்தைவேளை, லீ பஜார், சிங்காரப்பேட்டை, முஸ்லிம் பகுதி, மசூதி உள்ளிட்ட பகுதிகளில் தெருநாய்கள், வெறிநாய்கள், சொறிநாய்கள் கூட்டமாக சுற்றித் திரிந்து வருகின்றன. குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை பலரை கடித்துள்ளன. பாதிக்கப்பட்டவர்கள் தற்போது ஆத்தூர் அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் ஆத்தூர் நகராட்சி நிர்வாகமும் சுகாதாரத்துறை அதிகாரிகளும் கை கட்டி நிற்பது பொதுமக்கள் உயிரையே ஆபத்தில் தள்ளும் அலட்சியம் என சமூக ஆர்வலர்கள் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். மக்களின் கேள்வி: நகராட்சி எப்போது விழித்தெழும்? இன்னும் எத்தனை உயிர்கள் ஆபத்தில் ஆழ்ந்த பிறகே நடவடிக்கை எடுப்பார்களா? அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்காவிட்டால் மக்கள் கோபம் வெடித்து அவர்களையே நேரடியாக கேள்விக்குள்ளாக்குவார்கள் என எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. செய்தியாளர் ஆத்தூர் நேருஜி.